நாலு கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றாம் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில இப்ப பார்க்கக்கூடிய பலன் வந்து சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன். அது என்னங்க வக்ர நிவர்த்தி? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை அவர் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை, நல்லா பாத்துக்கணும், மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சத்துல உட்கார்ந்திருக்கார். அதுவும் சனி பகவானோட சேர்ந்து. இதுல என்னன்னா குரு பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது, மே மாசத்துல அஹ் ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இந்த ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். ஆனா சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு நட்பு கிரகம் சேர்ந்து பயங்கரமா, அதுவும் மீன ராசியில உச்சத்துல உட்காந்துருக்கு. அப்ப உச்சமான சுக்கிரனா இங்க உச்சமான சனி பகவானா இருப்பார். அப்ப அந்த ரெண்டு கிரகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, அதுக்கான பதிவு தான் இது. மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை எல்லா ராசியும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அது மட்டும் இல்ல, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் லாட்ரி யோகங்கள், வண்டி வாகன யோகங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். எல்லாரும் சுக்கிர பகவானுடைய கிரகம் வந்தா டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வக்ர நிவர்த்தி பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் மேசராசிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே ஒரு தைரியமான குணம் மேசராசிட்ட உண்டு. எல்லா விஷயத்திலையும் பாருங்க, விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே குணம் இந்த மேசராசிட்ட ரொம்ப இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க இந்த ராசியோடைய குணம். ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், அப்புறம் தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம், நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி நிறைய ஆசை மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே இந்த மேச ராசி தான். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் சரி, ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க அந்த மேச ராசியுடைய தொடர்பு.
அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. மந்திலி பலமா இருக்கட்டும், ஆங்கில மதமா இருக்கட்டும், இல்ல தமிழ் மதமா இருக்கட்டும், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அதாவது மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா அவர் கரெக்டா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை வக்ரம் வந்தார். நாற்பத்தி நாலு நாள் அது வக்ரமா இருந்தார். வக்ரம்னா ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கிரகம் ஸ்லோவா போறது, சூரியனுடைய கதிர்வீச்சுல ஸ்லோவா போறது, நம்ம ஃபாஸ்டா போறதுக்கும் ஸ்லோவா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? அதான் வக்ரங்கிறது. இப்ப வக்ர நிவர்த்தியாகி அவர் வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை, இந்த பலன் வந்து மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கையில என்ன பண்ண போகுது, இதுதான் இங்க பலன். ஏன்னா இந்த காலகட்டத்துல உச்சமான சுக்கிர பகவானும் நல்லா பாத்துக்கணும், சனி பகவானும் சேர்ந்து இணைவாங்க. ராகு பகவானும் கொஞ்சம் விலகிடுவாரு, ஆனா சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே இருப்பாங்க. எதனால வரைக்கும் மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பட்டு பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாங்க. ஏன்னா அந்த வக்ர நிவர்த்திங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆடம்பர சொகுசுக்காரு சொகுசு பங்களா இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். இசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். வருமானம் திடீர்னு ஒரு மனிதன் வந்து பெரிய ஆள் ஆகிறான்னா கண்டிப்பா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் பண்ண முடியும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைய வருமானத்தை டக்குன்னு அள்ளி கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான்ங்க. அதனாலதான் இந்த சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா இருக்காதான்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இந்த மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை உச்சமாகி சனி பகவானோட சேர்ந்து இருப்பது நல்லதா கெட்டதா, இதற்கான பதிவு தான் இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு இரண்டாம் வீட்டு வருமானத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. உங்களுக்கு பொருள், பணம், வருமானம், இன்கம் இதெல்லாம் சுக்கிர பகவான் தான். அடுத்து எந்த எதுக்கான அதிபதி? ஏழாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய கலத்திரஸ்தான அதிபதி, உங்களுடைய திருமண வாழ்க்கையை மனைவியை காட்டக்கூடிய அதிபதி, ஆண்களா இருந்தா மனைவி, பெண்களா இருந்தா கணவனை காட்டக்கூடிய அதிபதி. அடுத்து நண்பர்கள், கூட்டாளிகள், பொதுமக்களுடைய தொடர்பு, பொதுஜன தொடர்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு காரகர். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழுங்கிறது பாத்தீங்கன்னா மனிதனுக்கு எல்லா பாகம் ஏழாம் பாகம் நல்லா இருக்கும். படிப்பு, கல்வி, தகவல் தொடர்பு, இது எல்லாமே இந்த ஏழாம் பாகம் தான். அதுக்கு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். அவர் போய் பனிரெண்டாம் பாவத்துல போயிட்டு பதினோராம் வீட்டு அதிபதியோட சனி பகவானோட சேர்ந்து உச்சத்துல உட்காந்துருக்காரு. நல்லா பாருங்க, பனிரெண்டாம் வீட்டுல சுக்கிர பகவான் உச்சம். இது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர்.
அப்ப இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏன்னா மேச ராசியை பொறுத்தவரை செவ்வாய் வந்து மேக்சிமம் இந்த ரெண்டு மாசமா நீசமாயி கடுமையான தாக்கத்தை கொடுத்து விட்டார். அறுபது நாள் உங்களை பாடாப்படுத்தினார். ஏன்னா அவர் இன்னும் நீசத்துலதான் இருக்கிறார். ஏன்னா நாலாம் இடத்துல நீசமாகும் போது குடும்பத்துல நிறைய விரைய செலவுகள், நிறைய மனக்குழப்பங்கள், நிறைய மன தடுமாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையில பாருங்க நிறைய சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, அடுத்து வீட்டுல அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, அப்பாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, வருமான இன்கம்ல நிறைய தடைகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சில தடை தாமதங்கள், உங்களுடைய கூட்டாளிகள் மூலமா ஒரு மன வருத்தங்கள், அதே மாதிரி திருமண தாமதமாகிறது, படிப்பு கல்வியில எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்க முடியாம ஒரு தடுமாற்றத்துக்கு போறது, நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வர விட செலவு அதிகரிக்கிறது, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கல, வேலை உத்தியோகம் சரியாகல, தொழில் சரியாக இன்க்ரீஸ் பண்ண முடியல, தொழில் எல்லாமே ஒரு மந்தமா இருக்குங்கிற ஒரு மன வருத்தத்துக்கு போயிட்டாங்க இந்த மேச ராசிக்காரங்க. அது மட்டும் இல்ல, அடுத்து என்ன என்ன சொல்லி பயமுறுத்துவாங்க, இப்ப ஏழரை சனியில விரைய சனி வந்துருச்சுங்க, ஐயோ ஐயோ பாத்துங்க மேச ராசிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க, விரைய சனி வந்துருச்சுங்க, இனிமே சனி பகவான் பாத்துக்குங்க. சனி பகவான் ஒரு சில பேருக்கு நல்லதையும் கொடுப்பார், கெட்டதையும் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு அவர் பகைக்கிறத நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா உங்க ராசியில அவர் நீசமா வர உங்களுக்கு அவர் நல்லது கொடுக்காத கூடிய கிரகம் தான். இருந்தாலும் ஒவ்வொருடைய ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருந்துட்டாருன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. பயங்கரமான ராஜயோகத்தை அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். ஏன்னா இங்க உச்சமான சுக்கிரனோட சேர்ந்து சனி நல்லா இருக்காருங்க. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலனை தான் மேச ராசிக்கு சொல்லணும். உங்க ஜாதகத்துல தெசா புத்தி மாறி இருந்தா கண்டிப்பா கெட்ட பலன் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உங்க விதி ஜாதகத்தை பாருங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்கணும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஜாதகத்துல என்ன விதியோ அதான் எழுதப்பட்டது. தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சொல்லக்கூடிய கோச்சாரக்கரம் கரெக்டா வரும். இல்லைன்னா இங்க ஒரு சில பலன்கள் மாறுபடும். இப்ப பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல போய் பலமா இருக்கு, நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அப்ப நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கணும் உங்களுக்கு. அப்ப ஏதாச்சும் ஒரு செலவு உங்களுக்கு பண்ணணும். இப்ப நிறைய பேருக்கு எனக்கு வீட்டு இடத்துல வீடு கட்ட போறேன்னா, சொந்தமா வீடு கட்ட மாட்டானா, இடம் வாங்க மாட்டான், பூமி வாங்க மாட்டானா, எனக்கு இதுல வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, எனக்கு சரியாகுமா சரியானா இப்ப சரியாகும் உங்களுக்கு. அதான் சொன்னல, உச்சமான சுக்கிரன் இடம் பூமியை அள்ளி கொடுப்பார், அந்த வழக்கு பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பார். இந்த மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு இந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் இப்ப கண்டிப்பா உண்டு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். எல்லாரும் சொல்லுவாங்க விரயசனி வந்துச்சா பாதிப்பு. பதினோராம் வீட்டு லாபஸ்தானாதிபதியே வர்றாரு. அப்ப ஏதோ ஒரு பதினொன்னுங்கிற ஏதாச்சும் ஒரு வெற்றி தான் பதினோராம் ஆகும். இப்ப சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப இந்த வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்காது. இடமோ பூமியோ இது சார்ந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு போறது, வெளியூர் போறது கண்டிப்பா நீங்க போங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. தயவு செய்து தைரியத்தை மட்டும் மேசராசிகரை விட்டுறாதீங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, தைரியத்தை விட்டுறாதீங்க. உங்களுக்குள்ள உங்களால முடியும், முடியாத எதுவுமே கிடையாது. மேசராசிக்காரன் தன்னம்பிக்கை தைரியம் இருந்தா எல்லாமே ஜெயிக்கலாங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம வாழ்றது ஒரு இந்த ஒரு வாட்டி தான் வாழ்றோம், அது நல்லபடியா வாழ்ந்துட்டு போகணும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தட்டுவாங்க. ஏன்னா மேசராசிக்கார கோழையான ராசி கிடையாது, இது வீரமான ராசின்னு சொல்லுவாங்க மேசராசி.
அதை ஏற்படுத்திங்க. இனிமே எது வந்தாலும் சரி நம்ம பேஸ் பண்ணலாங்கிற தைரியத்துக்கு வாங்க. ஏன்னா கிரகத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்குது. விதி ஜாதகம் மட்டும் சரியில்லைன்னா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற பரிகாரங்களை முடியும். முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க பொக்கிஷத்தை. ஒரு சில வழிபாடு பண்ணும்போது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கணும். வெளிநாடு மூலமாக, வெளியூர் மூலமாக, இடம் மூலமாக, பூமி மூலமாக, வருமானம் மூலமாக இதெல்லாம் நடக்கணும். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நான் வீடு கட்டலாம்னு பிளான் பண்றேன், இந்த வைகாசி மாசம் மனம் போடலாமா? கண்டிப்பா போடுங்க, வாய்ப்பு இருக்கு ராஜா, நிறைய வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் போட்டு தான் ஆகணும். ஏன்னா முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள நீங்க வீடோ மனையோ வீடோ இடமோ போய் இடம் பூமி சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். பூர்வீக சொத்து பூர்வீகத்துல வில்லங்க சரியாகும். வேலை இல்லாத வேலை கண்டிப்பா நிரந்தரமா கிடைக்கும். நிறைய பேர் எங்கே போயாலும் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப அரசாங்கம் மூலம் லோன் சென்ட் ஆகும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள நல்ல ரிசல்ட் இருக்குது ரிஷப ராசிக்கு, அதாவது இந்த மேச ராசிக்கு வாய்ப்பு சூப்பரா இருக்குங்க. கடன் பகை இருக்காது, பொருளாதார வருமானம் உங்களுக்கு குறையில்லாம கிடைக்கும். நீங்க கவலையப்பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க இப்ப கொஞ்சம் பார்த்துருக்கணும், கண்டிப்பா இப்ப நல்லா இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை. திருமணம் ஆகாதான் திருமணம் நடக்கும். ஏன்னா இங்க சுக்கிரன் வக்கரமா இருந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க நிறைய பேர். இப்ப நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க. தந்தை தாயோட ரொம்ப ஆரோக்கியம், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். லாப வருமானம் நல்லா இருக்கும். கமிஷன் சார்ந்த பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவ field, share marketing, commission agency, real estate business, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட எல்லாம் சூப்பரா இருக்கும். மெயினா கட்டிட சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா யோகத்தை கொடுத்துருவாரு. கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நிறைய பேர் பாருங்க, இந்த மளிகை கடை வச்சிருக்கவங்க, இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயம், சினி ஃபீல்டு எல்லாமே சூப்பரா யோகத்தை கொடுத்துருவாங்க. அப்ப நல்ல டைம் கரெக்டா வேலை செய்யுது, கண்டிப்பா பயன்படுத்துங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஏழரை சனி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு தயவு செய்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கிறவங்க கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமி எல்லாமே இந்த மே மாசம் முப்பத்தி ஒண்ணாந்துக்குள்ள பண்றது பண்ணிக்கங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஐடி ஃபீல்ட்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன், எல்லாருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி வருது. கேது வந்து ஐந்தாம் பாவத்துக்கு வந்துருவாரு. சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்கும். வீட்டுல வீடோ இடமோ பூமியோ ஏதோ மனசுல ஒரு ஆசை வச்சிருப்பீங்க, கண்டிப்பா வரும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் வரலாம். அரசியல் மூலம் நிறைய அனுகூலம் வாங்கலாம். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகலாம். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இருங்க. இனிமே உங்க தைரியம் உங்களுக்கு குறையாது. ஏன்னா சூரியன் வீட்டுக்கு இந்த கேது பகவான் வர்றாரு. அப்ப தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா கிடைக்கும். இப்போ ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. இந்த வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அடுத்து பரணிசில பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமா இருக்கக்கூடிய குணம். ஆனா ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. வீட்லயே, இடத்துலயே, பூமியிலே, வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா கொடுப்பாரு. ஆடம்பர சொகுசுக்காரு சொகுசு பங்களை வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரலாம்.
ஒரு ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ணலாம். ஒரு இடமாற்றம் பண்ணலாம். வேலை உத்தியோகத்துல வெளியே இடமாற்றம் பண்ணலாம். வெளிநாடு வெளியூர்ல வேலை வேலை பார்க்கணும் கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடையாது. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பண்ணுங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா இனிமே பயங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடாது. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே தோல்விங்கிறத வேலையே இல்லை. இனிமே நல்ல விஷயம் நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.